அனைவருக்கும் வணக்கம். நான் ஆலய பரிகார பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்பொழுது நாம் ராகு யமகண்டம் குளிகை காலங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ராகு நேரத்தை நம்ம எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறிய பாடல். திருநாள் சந்தடியில் வெயிலில் புழுதியில் விளையாடச் செய்வது நியாயமா? அதாவது திங்கக்கிழமையில காலையில் 7:30 to 9 Rahu நேரம். அடுத்து சனிக்கிழமையில் 9 to 10:30 Rahu நேரம். அடுத்து வெள்ளிக்கிழமையில் 10:30 to 12 Rahu நேரம். அடுத்து புதன்கிழமையில் 12 to 1:30 Rahu நேரம். வியாழக்கிழமையில் 1:30 to 3 Rahu நேரம். அடுத்து செவ்வாய்க்கிழமையில் 3 to 4:30 Rahu நேரம். ஞாயிற்றுக்கிழமையில் 4:30 to 6 Rahu நேரம். இந்த திருநாள் அப்படின்ற போது திங்கக்கிழமை குறிக்குது. சந்தடியில் அப்படின்ற போது சனிக்கிழமை குறிக்குது. வெயிலின்ற போது வெள்ளிக்கிழமை குறிக்குது. புழுதியில் அப்படின்ற போது புதன்கிழமை குறிக்கிறது. விளையாட செய்வது, விளையாட அப்படின்ற போது வியாழக்கிழமை குறிக்குது. செய்வது அப்படின்ற போது செவ்வாய்க்கிழமை குறிக்குது. நியாயமா அப்படின்ற போது ஞாயிற்றுக்கிழமை குறிக்குது. திருநாள் சந்தடியில் வெயிலில் புழுதியில் விளையாடச் செய்வது நியாயமா அப்படின்ற ஒரு இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ராகு நேரத்தை எளிதாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதாவது நமக்கு ரொம்ப சனி தோஷம் உள்ளவங்க, சனி பகவானுக்கு விளக்கு போடணும் அப்படின்றவங்க இந்த சனி நேரத்தில் சனிக்கிழமை வருகிற 9 to 10:30 நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு நாம் எள்ளு விளக்கு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட சனியோட தோஷம் நமக்கு குறையும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில 10:30 to 12 Rahu நேரங்களில் அம்மனுக்கு விளக்கு போடுறது ரொம்ப சிறந்தது. அதாவது அந்த தோஷத்தோட பவர் நமக்கு குறையும். அதேமாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கைக்கு 3 to 4:30 விளக்கு போடுறது ரொம்ப எவ்வளோ சிக்கல்னாலும் நம்ம விளக்கு போட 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 அதோட பவர் நமக்கு குறையும், ஆக்ரோஷம் குறையும். அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமை ராகு கேதுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம புத்துல போய் நம்ம பால் ஊற்றி அபிஷேகம் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை நாகர் சிலைக்கு நம்ம செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த ராகு கேது ஜாதகத்தில் கோளாறு பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6க்குள்ளே நம்ம பரிகாரம் பண்ணி விளக்கு போட போட நமக்கு அதோட பவர் குறைஞ்சு எல்லாரும் நல்லபடியாக இருப்பாங்க. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யமகண்டம். யமகண்டம் எப்படி நம்ம கணக்கிடுறது அப்படின்னா, யமகண்டம் வியாழக்கிழமையில ஆரம்பித்து வெள்ளிக்கிழமையில முடியும். அதாவது ரிவர்ஸில் வியாழக்கிழமை காலையில் 6 to 7:30 வந்து யமகண்டம் வருது. அடுத்து புதன் வந்து அடுத்த 1.5 மணி நேரம் 7:30 to 9. அடுத்து செவ்வாய் வந்து 9 to 10:30. அடுத்து திங்கள் 10:30 to 12. அடுத்து ஞாயிறு 12 to 1:30. அடுத்து சனி 1:30 to 3. அடுத்து வெள்ளி 3 to 4:30. இந்த நேரங்களில் வந்து சுபகாரியம் எதுவும் நம்ம செய்தல் கூடாது. அடுத்து குளிகை. குளிகைனா என்ன அப்படின்னா, குளிகை நேரத்தில் ஒரு காரியம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து திரும்ப திரும்ப செய்கிறது அப்படின்ற ஒரு பொருள். நாம் வந்து பொதுவாக வந்து குளிகை வந்து யாரும் சுப காரியங்களுக்கு நம்ம வந்து செய்கிறதில்ல. ஏன் அப்படின்னா அந்த குளிகை நேரம் வந்து ஏறு பொழுதுலையும் வரும், இறங்கு பொழுதுலையும் வரும். பொதுவாக வந்து 6 to எந்த ஒரு சுபகாரியம் செஞ்சாலும் சரி நம்ம 6 to 12க்குள்ளே முடிச்சிருவோம். இந்த நேரம் வந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த 4 நாட்கள் மட்டும் காலை நேரங்களில் வருது. மீதி ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்களில் வந்து மதியம் 12 மணிக்கு மேலே வருது. ஆனால் வந்து பொதுவாக வந்து குளிகை வந்து நல்லது தான். ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள் வந்து திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் வந்து யாரை வந்து இது வந்து நம்ம வந்து குளிகையை வந்து கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் திருஷ்டி ஏற்படும் போது மட்டும் குளிகைக்கு ஒன்று முன்னாடி அந்த பாடியை அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லாட்டி குளிகை எப்போ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு அதை அனுசரித்து அந்த பாடியை எடுப்பாங்க. அப்போ வந்து குளிகையை வந்து நம்ம வந்து அப்படி கவனத்தில் கொண்டுட்ருக்கணும். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதுக்கு நம்ம வந்து மருந்து சாப்பிட்டே ஆகணும். உடலில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னும் போது மருந்து சாப்பிட்டே வரணும். இப்போ கிரக நிலைகள் நமக்கு எப்படி இருக்குது, 7வது இடத்துல எப்படி இருக்குது, 8வது இடத்துல எப்படி இருக்குது, குடும்பஸ்தானத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது தெரிய நம்ம பரிகாரம் செஞ்சுட்டு வர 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 அதோட சீற்றம் குறைந்து நாளடைவில் நமக்கு வந்து மகிழ்ச்சியாக வாழலாம். அப்போ மகிழ்ச்சின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டு துன்பங்களுக்கிடையே உள்ள இடைவெளி தான் மகிழ்ச்சி. உங்கள் உணர்வுகள் எப்படியோ அப்படியே தான் பிரதிபலன்கள் அமையும். நம்ம வாயில பாசிட்டிவாகவே, அதாவது நெகட்டிவ் அப்ரோச்சே கூடாது, கூடாது கூடாது கூடாதுன்னே சொல்லக்கூடாது. நம்ம பாசிட்டிவாக பேச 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 நமக்கு நம்மளை அறியாமையே நம்மளோட ஆக்டிவிட்டி, நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே நமக்கு பாசிட்டிவாகவே நமக்கு அமையும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து பேச வேண்டிய நேரத்தில் நம்ம பேசணும், பேசக்கூடாத நேரத்தில் மௌனம் அனுசரிக்கிறது நல்லது. மௌனம் அதை விட சிறந்த மருந்து சில நேரங்களில் நமக்கு கிடைக்காது. மௌனம் அனுஷ்டிச்சோம் அப்படின்னா ஆன்மீக சக்தி மேலோங்கி எல்லாரும் வாழ்வாங்கு வாழலாம். நன்றி.